வணக்கம். திருவண்ணாமலையில் நிலச்சரிவு நடந்து 7 பேர் பலியான சம்பவம் தமிழ்நாட்டையே மிகவும் வருத்தத்திற்குள்ளாக்கியது. அந்த 7 பேரும் இறந்த வீடு இதுதான். நிலச்சரிவு நடந்த இடம். இந்த பாறைங்கெல்லாம், இவ்வளோ பெரிய பாறைங்கெல்லாம் வந்து உருண்டு அந்த வீட்டு மேலே விழுந்திருக்கு. இது வந்து அவங்க அந்த பிள்ளைகள், அவங்க குடும்பத்தினர் பயன்படுத்திய பீரோ, அவங்களுடைய பொருட்கள்லாம் அப்படியே இருக்குது. இந்த கட்டில்லாம் வந்து, இந்த கட்டில் தான் குழந்தைங்க கடைசியாக தூங்கியிருக்காங்க. இந்த கட்டில், அந்த மெத்தைகள் இதெல்லாம் பாருங்கள். இப்போ தான் வந்து 7வது உடலை வந்து இன்றைக்கி 3ஆம் தேதி ஈவினிங் ஒரு 5:30 மணி வாக்கில் 7வது உடலை இப்போ தான் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஸோ அது ஒரு கல் இருக்குது பாருங்கள், அந்த 3500 டன் கல். அந்த கல் இன்னும் வரல. அந்த கல் வந்து அப்படியே இருக்குது. இன்னொரு மழை பெஞ்சால் கண்டிப்பாக இறங்கிடும். ஸோ அந்த கல் அப்படியே விட்டுருக்காங்க. அந்த கல் இறங்குச்சுன்னா இன்னும் இங்கே இருக்கிற வீடுங்க எல்லாமே அடிபடும். பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ பெரிய கல் பாருங்கள். நிலச்சரிவில் இவ்வளோ இவ்வளோ பெரிய கல்லுங்க வந்து அந்த வீட்டு மேலே விழுந்திருக்கு. மிகப்பெரிய கற்கள், கிட்டத்தட்ட ஒரு ஒரு கல்லும் வந்து 500 1000 கிலோ இருக்கும் ஒரு ஒரு கல்லும். இது எல்லாமே அந்த வீட்டு மேலே விழுந்திருக்கு. ரொம்ப பார்க்குறதுக்கே வந்து மிகவும் கவலைக்கிடமாக இருக்குது. ஸோ இந்த இடம்தான் வந்து இந்த வீட்டில் தான் வந்து இப்போ மீட்டாங்க 7 உடல்களையும். இந்த வீடு தான் வந்து 7 பேரும் மரணித்த இடம். ஓம் நம சிவாய, ஓம் சாந்தி. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையட்டும். பிள்ளைகள், சின்ன சின்ன குழந்தைங்க, 5 குழந்தைங்க, எந்த பாவமும் அறியாத குழந்தைங்க, அவங்களுக்கு மரணம் நிகழுது. அவங்க அப்பா அம்மா சின்ன வயசு, அவங்களுக்கு மரணம் நிகழுதுன்னா உண்மையிலே இதெல்லாம் மிகவும் கோரமான விஷயம், ரொம்ப வேதனையான விஷயம். இந்த மாதிரி குழந்தைங்களாம் தூங்கும் போது நைட்டில் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ இந்த பாதி இந்த இதில் இருந்து தான் வந்து சரிஞ்சு விழுந்திருக்கு நிலச்சரிவு ஃபுல்லாக. இது ஃபுல்லாகவே நிலச்சரிவு. இதை பாருங்கள், இது ஃபுல்லாகவே சரிஞ்சு போயிருக்கு. இங்கே கிட்டத்தட்ட இது ஃபுல்லாகவே சரிஞ்சிருக்கு. கீழே நிறைய வீடுகள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 30 வீடுகளுக்கு மேலே பாதிக்கப்பட்டிருக்கு. 3 வீடு தரமட்டமாக இருக்குது. இதில் 3 வீடு இருந்திருக்கு. 1, 2 அந்த எதிர் வீடு, 3 வீடுமே இதே இடத்துல 3 வீடு இருந்திருக்கு. இந்த 3 வீடுமே தரமட்டமாக இருக்குது. இதில் ஒரு 2 வீட்டில் இருந்தவங்க கிளம்பிட்டாங்க. இந்த மாதிரி மழை வருது, ஏதோ ஏதோ அதுன்னு கிளம்பிட்டாங்க. அந்த இன்னொரு வீட்டுக்காரங்களுடைய குழந்தை, பக்கத்து வீட்டுக்காரங்களுடைய குழந்தை அவங்க வீட்டில் விளையாடும் போது இந்த வீட்டில் வந்து மாட்டிக்கிட்டு, இந்த குழந்தைங்க மழையாக இருக்கே உள்ளே இருங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. ஸோ அவங்க வந்து இந்த வீட்டில் மாட்டிட்டு மழை வரும்போது எப்படி கூச்சலிட்டு எப்படி கத்துனாங்களோ தெரில. பிள்ளைங்க பாவம், பார்க்குறதுக்கே ரொம்ப சோகமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சோகமான நிகழ்வு திருவண்ணாமலையில். வரலாற்றிலே இது போல் இல்லை. 100 வயசு இருக்கிற தாத்தாக்கள் கூட சொல்கிறாங்க, எப்படிப்பட்ட ஒரு மழையும் பெஞ்சிருக்கு, இந்த மாதிரி ஒரு நிலச்சரிவு இல்லை, இந்த மாதிரி சரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்க்கும் போதும் கேட்கும் போதும் நாங்கள் நேரில் அந்த இடத்துல இருக்கோம். பார்க்கும்போதே ரொம்ப வேதனையாகவும் ரொம்ப வலி மிகுந்த ஒரு விஷயமாகவும் இருக்குது. அவங்க அந்த பாருங்கள், தண்ணி குடிக்கிறதுக்கு அவங்க பிறகு எடுத்துகிட்டு வந்து குடிக்கலாம்னா கீழே வந்து எடுத்துகிட்டு வந்து குடிக்கணும். ஸோ அதுக்காக தண்ணி வச்ச தண்ணிலாம் கூட அப்படியே இருக்குது. ஸோ இந்த நிகழ்வெல்லாம் பார்க்கும்போது இந்த பிள்ளைங்க இதே பெட்டில் தான் படுத்துட்டு இருந்துச்சு, இதே இடத்து தான் இதெல்லாம் யூஸ் பண்ண இது அப்படின்னு இந்த நிகழ்வெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப வருத்தமாக இருக்குது. இறைவனுடைய கோர தாண்டவத்தில் இதுவும் ஒன்று, இயற்கையினுடைய கோர தாண்டவத்தில் இதுவும் ஒன்று. ஸோ திருவண்ணாமலையில் நாங்கள் கூட கிட்டத்தட்ட ஒரு 35-40 வருஷமாக இருக்கிறோம். இந்த மாதிரி நிகழ்வை கேள்விப்படவே இல்லை. இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு மண் சரிவு ஏற்பட்டதுன்ற போது கிட்டத்தட்ட இங்கே ஒரு நூற்றுக்கணக்கான வீடுகள் இருக்குது. அவங்க எல்லாருக்கும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்க அரசு அறிவுறுத்தணும். அந்த பெரிய பாறை எப்போ வேணாலும் உருண்டு வரலாம். அதை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு 3000 டன் இருக்கும் அந்த பாறை. அந்த பாறை வந்து இந்த வீட்டு மேலே விழலை. ஆனால் அந்த பாறைக்கு முன்னாடி இருக்கிற இந்த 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 சின்ன சின்ன பாறைகள், அந்த பாறையை தடுத்துட்டு இருந்த பாறைகள் எல்லாம் வந்து சரிஞ்சு வந்துட்டுருக்கு. ஸோ பாதுகாப்பாக இருக்கணும் மக்கள். ஏன்னா இது வந்து ஒரு எச்சரிக்கை. இது எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நிகழலாம் அப்படின்றதுக்கு இது ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையாக நம்ம எல்லாரும் கருதுகிறோம். ஓம் நம சிவாய. இறந்த குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல்கள். ஓம் நம சிவாய.